அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் மூன்று நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. முன்னும் பின்னுமாக குதிப்பது போன்ற செயலை செய்ய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். சனிக்கிழமை அன்று அம்மா என்ன கதை சொன்னார் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு பிடித்தமான எளிய படங்களை வரைந்து அதற்கேற்ப வண்ணம் தீட்ட அவர்களை ஊக்குவிக்கவும். பாடல். குழந்தைகளை சின்ன மேகமே என்ற குழந்தை பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை அவர்கள் வரைந்த படத்தை பற்றி எழுத்து அல்லது சொற்களை எழுத சொல்லுங்கள். செயல்பாடு. கொடுக்கப்பட்டுள்ள எண்ணின்படி வட்டத்தில் கற்களை வைக்க குழந்தைகளிடம் சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டு பாடத்தை சரிபார்க்கவும். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. பெரிய பந்தை தூக்கி போட்டு பிடிக்கும் செயலை குழந்தைகளை செய்ய சொல்லுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு வண்ணங்களை அடையாளம் காணும் செயலை செய்ய சொல்லித்தாருங்கள். கதை. குழந்தைகளுக்கு தொப்பிக்காரர் கதையை சொல்லி திரும்பவும் சொல்ல சொல்லுங்கள். கதை முடிந்ததும் உங்களுக்கு கதை எப்படி பிடித்தது? கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேளுங்கள். நடித்தல் செயல்பாடு. கதையை நடிக்க குழந்தைகளை ஊக்குவிக்கவும். உதாரணமாக ஒரு குழந்தை தொப்பி விற்பவராக மாறவும். சில குழந்தைகள் தொப்பி வாங்குபவர்களாக மாறுவார்கள். மீதமுள்ளவர்கள் குரங்குகளாக மாறுவார்கள். இப்படி நடிக்க சொல்லுங்கள். தேவைப்படும் போது குழந்தைகளுக்கு உதவுங்கள். செயல்பாடு. ஒரு தொப்பியை வரைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளிடம் கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு ஏற்ப படங்களை சரியாக பொருத்துவதற்கான வீட்டுப்பாடத்தை கொடுங்கள்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. கண்ணாடி டம்ளர்களை சேகரிக்கும் செயலை செய்ய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். உதாரணமாக சில கண்ணாடி டம்ளர்களை தரையில் வைத்து இரண்டு குழந்தைகளின் கண்களை மூடி தரையில் வைத்திருக்கும் கண்ணாடி டம்ளர்களை சேகரிக்க சொல்லுங்கள். அதிக கண்ணாடி டம்ளர்களை சேகரிப்பவருக்கே கைத்தட்டுங்கள். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளின் அம்மாவை பற்றி பேசுங்கள். இது போன்ற கேள்விகளை கேளுங்கள். உங்கள் அம்மாவின் பெயர் என்ன? உங்கள் அம்மாவின் விருப்பு வெறுப்பு என்ன? உங்கள் அம்மா நாள் முழுவதும் என்னென்ன செய்கிறார்? உங்கள் அம்மாவிடம் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது? இது போன்ற கேள்விகளை கேட்கவும். பாடல். குழந்தைகளை கைவீசம்மா கைவீசம்மா என்ற குழந்தை பாடலை பாட சொல்லுங்கள். செயல்பாடு. அம்மாவிற்கு பிடித்த ஏதேனும் ஒரு பரிசு பொருளை வரைய சொல்லுங்கள். செயல்பாடு. அந்த பரிசு பொருளுக்கு விருப்பமான வண்ணத்தை தீட்ட சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டு பாடத்தை சரிபார்க்கவும். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.